திண்டுக்கல் பேருந்து நிலைய சாலையோர வியாபாரிகள் வேலைநிறுத்தம். திண்டுக்கல் மாநகராட்சி சார்பில் சாலையோர வியாபாரிகளிடம் வரி வசூல் செய்வதற்கான டெண்டர் விடப்பட உள்ள நிலையில் தனிநபர்கள் டெண்டர் பெறுவது வியாபாரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்து சாலையோர வியாபார குழுக்களுக்கும் டெண்டர் பெறும் உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலைய சாலையோர வியாபாரிகள் ஒருநாள் வேலைநிறுத்தம் மேற்கொண்டுள்ளனர். சாலையோர வியாபாரிகள் குழு செயலாளர் ஜெயசீலன் இதுகுறித்து பேசும்போது, மாநகராட்சி சட்டப்படி வரி வசூலிக்க தனிநபர்களுக்கு மட்டும் உரிமை வழங்குவது தவறானது எனவும், வியாபாரிகளை குழுவாக இணைந்து டெண்டர் எடுக்க அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திற்குள் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள், 35 பூக்கடைகள், 15 பழக்கடைகள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் மாநகராட்சி பகுதிக்குள் 1000த்திற்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் உள்ளனர். தனிநபர்கள் அதிக தொகை கொடுத்து டெண்டரை பெற்றால் அதன் பாவனையை வியாபாரிகளிடமிருந்து வசூலிக்க ஏற்படும். இது அவர்களுக்கு கூடுதல் பொருளாதார சுமையாக இருக்கும். அதேவேளை வியாபாரிகள் குழுவாக இணைந்து டெண்டர் பெற்றால் தாங்களே வரியை வசூல் செய்து மாநகராட்சிக்கு செலுத்தும் வசதியுடன் வியாபாரிகளுக்கும் நிவாரணம் கிடைக்கும். இதனை பரிசீலித்து வியாபாரிகளின் நலனை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க மாநகராட்சி அதிகாரிகளை சந்தித்து உரையாட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
வியாபாரிகளிடம் வரி வசூல் பண்றது பஸ் நிலையத்தில் இருக்கிற கடைகளில் வியாபாரிகளுக்கு தட்டு கடை வியாபாரிகள், பூக்கடை வியாபாரிகள்கிட்ட வரி வசூல் பண்ணுவதற்கான டெண்டர் என்பது வைக்க இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து டெண்டர் வச்சு ஏராளமான தொகையை வந்து டெண்டர் எடுத்தவங்க வந்து சாலையோர வியாபாரிகள்கிட்ட பழத்தட்டு வியாபாரிகள்கிட்டையும் கேட்டு தொந்தரவு பண்ணி வசூல் பண்றாங்க. மாநகராட்சி சட்டப்படி வெளிநபர்கள் கான்ட்ராக்ட் எடுக்கலாம். அதே போல சாலையோர வியாபாரிகள், பழத்தட்டு வியாபாரிகள், பூக்கடை வியாபாரிகள் குழுவாக சேர்ந்து கூட வந்து இந்த டெண்டர் என்பது எடுக்கலாம். இப்போ வைக்க போற டெண்டர்ல வந்து வியாபார குழுக்களுக்கு ஆப்ஷனே இல்லாமல் மாநகராட்சி என்பது டெண்டர் என்பது அறிவிச்சிருக்காங்க. இது மாநகராட்சி சட்ட விதிகளுக்கு எதிரானது. திண்டுக்கல் மாநகராட்சியில சாலையோர வியாபாரிகளை பாதுகாப்பதற்கென்று மத்திய சட்டப்படி வெண்டிங் கமிட்டி தேர்தல் நடத்தப்பட்டு வெண்டிங் கமிட்டி கூடி அதன் மூலமாக சாலையோர வியாபாரிகளை ஒழுங்குபடுத்துதல் என்பது நடந்துகிட்டு இருந்துச்சு. அதே போல சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை என்பது வழங்கப்பட்டு 5 வருடம் கடந்து இன்னும் அது புதுப்பிக்கப்படாமல் இருக்குது. இப்போ சாலையோர வியாபாரிகள் பஸ் நிலையத்தில் தட்டி ஏந்தி வியாபாரம் செய்கிறவர்களுக்கு அடையாள அட்டை வந்து புதுப்பிச்சு கொடுக்கல. அதே போல வந்து சாலையோர வியாபாரிகளுக்கான வரன்முறை எதுவுமே செய்யாம வெறும் வசூலை மட்டுமே கணக்குல வச்சு டெண்டர் வைக்கிறது என்பது சாலையோர வியாபாரிகளும் பழத்தட்டு வியாபாரிகள் உள்ளிட்ட வியாபாரிகள் நாங்கள் ஏற்றுக்கல. மாநகராட்சி விதிகள் படி அல்லது நகராட்சிகள் சட்டப்படி சாலை அந்த வரி வசூல் செய்யும் உரிமம் சம்பந்தமாக சாலையோர வியாபாரிகள் குழுவிற்கும் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு தரணும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு வந்து பஸ் நிலையத்தில் வேலை பார்க்கிற வியாபாரம் செய்கிறவர்கள் பணியை வந்து புறக்கணிச்சிருக்கிறோம். மாநகராட்சி அதிகாரிகளை நாங்கள் சந்திக்கிறோம். மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு இந்த டெண்டர்ல மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சிஐடி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
டெண்டர் யார் எடுக்கிற மாதிரி போட்டிருக்காங்க? இப்போ டெண்டர் யார் எடுக்கிற மாதிரி போட்டிருக்காங்க?
டெண்டர் வந்து எடுக்கிறது நிறைய பேர் எடுக்கிறாங்க. டெண்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பல பேர் டெண்டர், தனிநபர்கள் பேர் நம்ம சொல்லக்கூடாது, பல பேர் எடுக்கிறாங்க. அது எடுத்துட்டு அது வியாபாரிகளுக்கு தொல்லை ஏற்படும். அதனால வந்து மாநகராட்சி விதிகள் படி நாங்களே அதை எடுத்துக்கிறோம்.
வியாபார குழுக்களுக்கு அனுமதி.
வியாபார குழுக்களுக்கு அனுமதி கொடுங்க, அவ்வளவுதான். இப்ப மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு சட்டம் இருக்குது.
எவ்வளவு கடை?
வியாபாரம் செய்கிறவர்களுடைய குழுக்களுக்கு அந்த வரி வசூல் பண்றதுக்கான விதி என்பது இருக்குது. அதனால எங்களுக்கே கொடுங்க அப்படின்னு சொல்றோம். திண்டுக்கல் பஸ் நிலையத்துக்குள்ள.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.